தம்பி பஸ்ஸுக்கா வெயிட்டிங்கு? இந்த ரூட்ல பஸ் வராதுப்பா, லூஸா இருப்பான் போல. என்கிட்ட தான் கார் இருக்கேன், நான் எதுக்குடா பஸ்ஸில் போகணும்? தம்பி படிக்கிற பையன் முடி எதுக்குப்பா இப்படி கொடூரமாக வளர்த்து வச்சிருக்க? காசு கையில இருந்தா வெட்டியிருப்போம், இல்லைன்னா வளர்க்கணும்னு எங்களுக்கு என்ன தலையெழுத்தா?
நான் வெறும் வயித்தோட சொல்றேன், இஞ்சி போனா என்ன வெட்டுருவீங்களா?
தளபதி இனிமேல் படத்தில் நடிக்க மாட்டாரு. என்னடா இது தளபதி ரசிகருக்கு வந்த சோதனை. அடுத்த மாதம் பிறந்தா இருபத்தஞ்சு வயசு, இன்னும் ஒரு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாத ஆளா இருக்கியடா, அவமானம்டா. பார்ப்போம், இந்த ஸ்நாக்ஸ் முடியிற வரைய படிப்போம், முடிஞ்சக்கப்புறம் தூக்கி போட்டு தூங்க ஆரம்பிச்சிருவோம். பிறகு என்ன செய்ய? இவங்க கூட வெளியே சுத்தினா ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, நம்மளை நடக்க விட மாட்டாங்க, நம்மளை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டே திரிவாங்க, நடக்க தேவையில்ல. என்ன இன்னைக்கு நம்ம தான் வெள்ளனா ஸ்கூலுக்கு வந்திருக்கோம் போல, எவனையுமே காணோம். ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட தெரியாம ஸ்கூலுக்கு வந்திருக்கான். படிப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் போல தம்பிக்கு. பையன் தங்கமான பையன்தான், ஆனா என்ன கொஞ்சம் சோம்பேறி. ஐயோ வாத்தியார் வேற பாக்குறாரு, கேள்வி கேட்டுருவாரோ நம்மளை, கண்டுக்கிற மாதிரி இருந்துக்குருவோம். தம்பி நீ எந்திரிப்பா.
கிணறு ஒருத்தரு.
என்னதான் நம்ம அழகா இல்லைனாலும் கண்ணாடியை பார்க்கும்போது ஒன்று தோணுங்க, உனக்கு என்னடா குறைச்சல், அழகா இல்லைனாலும் கலையா இருக்கியடா. பேசாம டாடியவே கடையில உட்கார சொல்லியிருக்கலாம். நம்ம கல்லால உட்கார்ந்துல இருந்து ஒரு பையனும் கடைக்கு வர மாட்டானே. நே உங்க மகன் சரியில்லை, எல்லா பையன் கூட சண்டை போடுறான், மல்லு கட்டுறான், இப்படியே இருந்தாலும் வாழ்க்கையில முன்னேறிக்கிற மாட்டான். பாருங்க எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி முழிக்கிறத. என்னடா இது, பிறந்த நாள் கூட என் முகத்தை சந்தோஷமா வச்சுக்கிறோம் இல்லையே, என்னடா வாழ்க்கை இது? தூங்கி எந்திரிச்சு மூஞ்ச கூட கழுவலையடா, அதுக்குள்ளேயும் வேலை சொல்றீங்களாடா மனசாட்சி இல்லாம. எப்படிண்ணே திடீர்னு பணக்காரனா நீங்க? அது ஒன்றும் இல்லப்பா, ஆகணும்னு தோணுச்சு அதான் முடிச்சு விட்டுட்டேன்.
Snoop Doggy Dogg and Doctor Dre is at the door, ready to make an
முத நம்ம வீட்டு மேலே நின்று பார்த்தா எல்லாம் ஓட்டு வீடாக தான் இருக்கும், இப்போ எல்லாமே மாடி வீடாக வந்துருச்சு. பரவாயில்ல, நம்ம ஊர் ஏதோ டெவலப் ஆகுறாங்க. ஆ தூங்கி எந்திரிச்சிட்டியாப்பா? குடத்துல தண்ணி பிடிச்சி வைக்கணும், கடைக்கு போகணும், கொஞ்சம் வேலை தான், முடிச்சுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பிடு. நம்ம சாப்பிடும் போது அப்பளம்லாம் பொரிச்சு வைக்கலையே, இவங்க மட்டும் அப்பளம் சாப்பிட்றாங்க. ஐயோ காசு கொடுத்தவன் போன் போடுறானே, எடுப்போமா வேணாமா? மச்சான் அவன் வண்டி தேவைடா, அதுக்கு தான்டா உங்கள் வீட்டுக்கே வந்துட்டேன். இல்லை மச்சான் பெட்ரோல் இல்லை. இப்படி சொல்லுவேன் தான் மச்சான் கையோட பெட்ரோலையும் வாங்கிட்டு வந்துட்டேன். கிளாஸுக்குள்ளே பூமர் சாப்பிடாதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்ல? சார் வயிறு பசிக்குது சார். வயிறு பசிக்குதுன்னா சோறை சாப்பிட்றா, பூமரை சாப்பிட்டா வயிறு நிறையுமா? நம்ம பையன் இருக்கிற வரையும் வீட்டுக்குள்ளே ஒருத்தன் நுழைய முடியாது, வீட்டை பத்திரமா பார்த்துக்கிருவேன். டேய் செல்லு குடுறா, போன் பேசிட்டு தரேன். அப்போ அதை செல்லு கேட்கும்போது தரமாட்டேனாடா சொன்னேன். உன் எல்லா நெட்டையும் காலி பண்ணாம செல்ல தரமாட்டேன்டா. உன்னைய பற்றி எல்லாம் வெளியே பெருமையாக சொல்லி வச்சிருக்கேன்டா, குனிஞ்ச தலை நிமிராம படிப்பான்னு, இப்படி குறுகி படுத்து கிடக்கையடா. தம்பி சாப்பாடு விஷயத்துல கூச்சப்படக்கூடாது, என்ன வேணுமோ வாங்கி கேட்டு சாப்பிடுவா. அப்படியா? அப்ப இந்த ஹோட்டல்ல உள்ள எல்லா சாப்பாட்டுலயும் ஒரு ஒரு பிளேட்டு நச்சுன்னு.